சிம்மம், நீங்கள் உங்கள் வேலையை சரியான நேரத்தில் செய்து முடிப்பீர்கள் என்பதற்கான அறிகுறிகள் காணப்படுகிறது. மேலும் நீங்கள் விரும்பிய பதவி உயர்வையும் பெறலாம் அல்லது புதிய இடத்திற்கு மாற்றலாகிச் செல்லலாம். தொழில் மற்றும் வணிகத்தில் சில புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும் காலகட்டம். உங்களுக்கு உதவவும் கை கொடுக்கவும் உங்கள் நண்பர்கள் இருப்பார்கள். நீங்கள் பெரிய தீர்மானங்களை எடுக்க வேண்டியிருக்கும் போது உங்கள் குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் அப்பா எப்போதும் உங்களுக்கு பின்புலமாக இருந்து ஆதரவளிப்பார். வார இறுதியில் தேவாலயம் மற்றும் சமூக விஷயங்களில் பிஸியாக இருப்பீர்கள். நீங்கள் மக்களோடு மக்களாக இணைந்து அவர்களுடன் சிறிது நேரத்தை கழிப்பீர்கள். அது கொஞ்சம் மரியாதையை அளிக்கும். இந்த வாரம் காதல் விஷயங்களுக்கு சிறப்பான நாள். காதல் துணையுடன் உங்களுக்கு ஏதேனும் பிணக்குகள் இருந்தால் அந்த விஷயங்களை சரி செய்யவும். அதனால் உங்கள் உறவு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் மறக்க முடியாத சில சிறந்த தருணங்களை உருவாக்கவும் உங்கள் திருமணத்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்கவும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.